சாதம் மீந்துருச்சா, இப்போ வந்து இதை வச்சு போண்டா செய்யலாம் நம்ம. அதுக்கு தேவையானது சாதம், பழைய சாதம் எடுத்திருக்கேன். ஒரு
எடுத்து அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பச்சை மிளகாய், இதெல்லாம் வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காயட்டும், அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொ சின்ன சின்ன போண்டா மணி போட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விடுங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வ வந்துருச்சு. இப்போ வந்து நான் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொ பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாதம் மீந்துருச்சுன்னா இந்த மாதிரி போண்டா, அடை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொ சாதமும் தீந்துடும், குழந்தைகளும் விரும்பி விரும்பி கிட்ட திரும்ப கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மீந்த சாதத்தில் சுவையாக டேஸ்டான போண்டா போட்டாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.